இஸ்ரேல், காசா இந்த யுத்தம் ஆரம்பிச்சு இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா சிரியாவில் வந்து நிற்கிது. சிரியா அப்படிங்கிற அந்த பகுதியில் ஆட்சி கவிழ்ப்பு நடந்திருக்கிறது. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா செய்தித்தாள்களிலும் வரக்கூடிய ஒரு செய்தி, இனி அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய நிலை என்ன, இப்போ வந்திருக்கக்கூடியதான இந்த போராளிகளுக்கு கிறிஸ்தவர்களுக்கு நேர் எதிராகவே செயல்படக்கூடியதான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இனி கிறிஸ்தவர்கள் அங்கே எப்படிப்பட்ட நிலையை அவர்கள் அனுபவிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கு எழுந்திருக்கிறது. அதை குறித்து தான் கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நாம விவரிக்க போகிறோம். சரி, கிறிஸ்தவர்கள் அங்கு இதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இனிமேல் இப்போ ஒரு புதுசாக ஒரு ஆட்சி வந்திருக்கிறது அல்லவா, இதுல அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இந்த புதிய ஆட்சி வருவதற்கு இஸ்ரேல் போர் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்ப இதையெல்லாம் நாம பார்த்துட்டு நம்ம கிறிஸ்தவர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை சரியாய் உணர்ந்து அவர்களுக்காக உதவி செய்ய ஜெபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சரி, அங்கு இப்போதைய இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு சதவிகிதம் கிறிஸ்தவர்கள் அங்கு இருக்கிறார்கள். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சதவீதத்திற்கு மேல் இருந்த அந்த கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை நாடு கடத்துதலின் மூலமாக அநேக கிறிஸ்தவர்கள் யூரோப், அமெரிக்கா போன்ற தேசங்களுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் நாடு கடத்தப்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஏன் இந்த நிலைமை வந்தது? ஆட்சி எதனாலே கவிழ்ந்தது? இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் யாரு, என்ன செய்து கொண்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்த சீரியாவை வந்து அல் அசாத் அப்படிங்கிற அந்த ஆட்சியாளர் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு வந்து ரஷ்யா அதிகமா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அவருக்கு எதிராக பல கிளர்ச்சியாளர்கள், போராட்டம் செய்யக்கூடியவர்கள் எழுந்து அவரை வந்து மாத்திரலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் முப்பது வருடங்களாக எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த சமயத்தில் தான் இஸ்ரேல் சீரியா மீது யுத்தம் தொடுக்கிறது. இந்த யுத்தம் தொடுக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு போராட்ட குழு ஹெச் டி எஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போராட்ட குழு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அபு முகமது அல் ஜோலானி அப்படிங்கிறவர் தான் அந்த போராட்ட குழுவினுடைய தலைவர். இவர் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு நபர். அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இந்த போராட்ட குழு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழே வருடங்களில் இந்த ஆசாத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்து ஆட்சியை கவிழ்த்து இவர்கள் அரியணையை கைப்பற்றி இருக்கிறார்கள். சரி, அதுல ரொம்ப முக்கியமா இதற்கு தலைவராய் அறியக்கூடிய இளமையான துடிப்பான ஒருத்தர் தான் இந்த அல் ஜோலானி அப்படிங்கிறவர். இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் இந்த அல் கொய்தா அப்படிங்கிற ஒரு பெயர், அதுக்கப்புறம் ஐஎஸ்ஐஎஸ் இந்த மாதிரியான சில போராட்ட குழுக்கள் இருக்கிறது அல்லவா? இந்த மாதிரியான குழுக்களில் மிக தீவிரமாய் பணியாற்றிய ஒருவர் தான் இந்த ஜோலானி அப்படிங்கிறவர். ஃபர்ஸ்ட் இவர் ஈராக்குக்கு போறாரு. அங்க பாத்தீங்கன்னா பின் லேடன் அவருடைய நெருக்கத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அல் கொய்தாவில தன்னை இணைத்து கொண்டு ஒரு பெரிய அளவில் தன்னை உயர்த்தி கொண்டார். அல் கொய்தா இயக்கத்தை இந்த சீரியா நாட்டில் எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு சீரியாவில வந்து அந்த அல் கொய்தாவை நிறுவ அவர் முயற்சிக்கிறார். இவர் சீரியாவில அல் கொய்தா அமைப்பை எப்படியாவது அங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு அங்கு உதவியாக வேறொரு போராட்ட குழுக்கள் களத்தில் இறங்குகிறது. அதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் அல் பாக்தாதி. அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அவரும் வந்து அல் கொய்தாவோடு இணைந்து கொண்டு இந்த இளம் போராளி ஜோலானியோட சேர்ந்துக்கிட்டு அங்க அல் கொய்தாவை எப்படியாவது நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஜோலானி அவருக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டா, இந்த அல் கொய்தாவோடு இணைந்து பயணிக்க விருப்பம் இருக்கிறது, ஆனால் அன்றைக்கு அங்கிருந்த அல் பாக்தாத் அவரோட இணைந்து பயணிக்க விருப்பம் இல்லை. ஸோ அங்கு அவர் அந்த இடத்துல கருத்து வேறுபாடு காரணமாக தனியாக பிரிந்து வந்து விடுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ் ஓடு இருக்கக்கூடிய அந்த ஒரு நட்பையும் அவர் தனியாக பிரிஞ்சு வர்றாரு, அங்கு நட்பு இல்லை. பின்னர் மீண்டும் அல் கொய்தாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நட்பையும் கூட தனியாக, சில பேர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனாலும் கூட அவர் தனித்து தான் இயங்குகிறார் அப்படின்னு சொல்றாங்க, what ever it is. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஸ் அப்படிங்கிற அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை தோற்றுவித்து இப்ப அந்த அமைப்பு தான் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டீங்கன்னா சிரியாவில் இருக்கக்கூடிய அரசை கவிழ்த்திருக்கிறது. இந்த ஆசாத் என்ன ஆனாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. நேத்து தான் நமக்கு நியூஸ் வந்துச்சு. அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு தப்பி சென்றிருக்கிறார். ரஷ்ய அரசாங்கம் அவருக்கு எப்பொழுதுமே ஆதரவா இருந்திருக்கிறது. அவர்கள் அவருக்கு இப்பொழுது அடைக்கலம் கொடுத்திருக்கிறார்கள். சரி, இப்ப கிறிஸ்தவர்களுடைய நிலை என்ன? இதுதான் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த கிறிஸ்தவர்களுக்கு நேர் எதிராக செயல்படக்கூடியவர் தான் இப்ப புதுசா அந்த போராட்டக்குழு இளம் தலைவராக இருக்கக்கூடியதான ஜோலானி. ஏற்கனவே அவர் அநேக டிவி பேட்டிகளிலே ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். கிறிஸ்தவர்கள் இங்கு இருக்கக்கூடாது, அவர்களை நாங்கள் நாடு கடத்துவோம். அவங்க ஒன்று மதம் மாறி அவர்கள் இங்கு இருக்க வேண்டும் அல்லது இந்த நாட்டை விட்டு கிளம்ப வேண்டும் அப்படிங்கிறத பலமுறை அவர் டிவியில அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படி பேசின அந்த போராளி இப்பொழுது ஆட்சியை பிடித்திருக்கிறார். அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஆசாத் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டா, அவர் ஒன்றும் கிறிஸ்தவத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர் இல்லை என்றாலும் கூட இந்த அளவுக்கு நேராக எதிர்த்து கிறிஸ்தவர்களை நாடு துரத்துவேன் என்றெல்லாம் அவர் பேசியது இல்லை. ஆனால் மறைமுகமாக எல்லா இடங்களிலும் அந்த எதிர்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆனா இப்ப வந்திருக்கிற ஆட்சியாளர்கள் நேரடியாகவே இதை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு எப்படி ஒரு அச்சுறுத்தல் வரும் பொழுது அமெரிக்கா, யூரோப் நாடுகள் கிறிஸ்தவர்களை அரவணைத்து கொண்டதோ அங்க அவங்க வழிவிட்டாங்க. அதே போல மீண்டும் அந்த மாதிரி ஒரு நாடு கடத்தல் வரும் பொழுது இந்த நாடுகள் அவர்களை அங்கீகரிப்பார்கள் என்று பலர் பேசுகிறார்கள். இதுல இஸ்ரேலுடைய நிலைப்பாடு என்ன? சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போராளி குழு, எஸ்டிஎஸ் போராளி குழு, இவர்கள் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு மிக முக்கிய காரணமே இஸ்ரேல் அப்படின்னு நம்புகிறார்கள். ஆனால் அதிகாரப்பூர்வமாக அப்படி யாருமே சொல்ல முடியாதுதான். ஆனா நல்லா கவனிச்சீங்கன்னு சொன்னா, இந்த சீரியாவில் ஏற்கனவே இருந்த ஆசாத் அப்படிங்கிறவருக்கும் இஸ்ரேல் நாட்டுக்கும், ஏன் அமெரிக்கா போன்ற பல இடங்களிலே அவர் எப்பொழுதுமே பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த சமயத்துலதான் இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர்களோடு சண்டை தொடுக்கிறது. ஆனா அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் தங்கள் சிரியா நாட்டை காப்பாற்றுவதை விட தாங்கள் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற முனைப்பில் தான் இருக்கிறார்கள். இதை ஒரு சரியான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார்கள். சிரியா நாடு இஸ்ரேலோடு போர் செய்யுமா, இல்ல அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்களோடு சண்டை செய்யுமா? சிரியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து விட்டது. மறைமுகமாக இந்த போராளி குழுக்களுக்கு ஆயுதங்களை கொடுத்து சிரியா நாட்டு அதிபரை தங்கள் இந்த மாதிரி கவிழ்த்து இருக்கிறார்கள் அப்படியெல்லாம் கூட இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. ஏன்னா அந்த நபர் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறார். கடைசியில என்ன நடக்கும்? இதெல்லாம் ஒரு வகையான, இதுல யார் சரி யார் தவறுன்னு இல்லை, நடந்த சம்பவங்களை நாம தியானிக்கிறோம், அவ்வளவுதான். சோ கடைசியில இது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போராளி குழு கடைசியில சிரியா தேசத்தை அவர்கள் வந்து கைப்பற்றுவார்கள். அதுக்கப்புறம் இவங்க அவங்கள உட்கார வச்சவங்க ஒரு பிரச்சனையை கூட்டு அவங்களையும் இல்லாமல் செய்வார்கள், அல்லது சண்டை இப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். இது என்னைக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிறது வர வாய்ப்பே கிடையாது. இப்ப கூட இஸ்ரேல் அந்த ஜோலானா சம்திங் ஏதோ ஒரு இடத்தை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பாத்தீங்கன்னா சிரியாவும் இஸ்ரேலும் ஒரு அக்ரிமெண்ட்குள்ள வருது. இனி வந்து நாடு பிடித்து கொள்ள மாட்டோம், சண்டையெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிற அந்த அக்ரிமெண்ட் இப்பொழுது மீறப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் எதுக்கும் வேலைக்கு ஆகாது என்று தெரிகிறது. நம்மளா ஏதாவது ஒன்றை போட்டுக்க வேண்டியதா. அந்த அரசியல் அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் அப்படின்னு வரும் பொழுது எதுவுமே நமக்கு நிரந்தரம் அல்ல. என்ன கடிதம் போட்டாலும் சரி, கையெழுத்து போட்டாலும் சரி, எந்த வேலைக்கும் ஆகாதது. ஆனால் இதுல பாதிக்கப்படுகிறவர்கள் அப்பாவி மக்கள். இதுல உண்மையாகவே ஜென்யூனான ஒரு கிறிஸ்டியன் பீப்புள், அவங்க எப்பொழுதுமே அங்கு பாதிப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை, சந்தோஷம் இல்லை. இந்த சமயத்துலதான் எனக்கு நம்ம ஆட்கள் இந்த செழிப்பின் சுவிசேஷத்தக்காரர்களுடைய போதனைகள் எல்லாம் சற்று வேதனையை தரக்கூடியதா இருக்கு. இந்த செழிப்பின் சுவிசேஷத்தார் எப்பொழுதுமே தங்கள் சுவிசேஷத்தை தங்கம், ஆண்டவர் காசை தருவாரு அப்படி இப்படின்னு சொல்லி மிகைப்படுத்தப்பட்ட ஒரு செழிப்பின் கிருபையை போதிப்பார்கள். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர் தான். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரீம் எண்டா போவாங்க. வீடு முழுசும் தங்கம் இருக்கணும்பாங்க, அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இப்ப இவங்களை என்ன பண்ணணும்னா சிரியாவுக்கு அனுப்பி வச்சிடணும். அனுப்பி வச்சுட்டு ஐயா, அங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு வாரம் இருங்க, ஒரு வாரம் இருந்து இந்த பர்ஸில் காசு வர வைக்கிறது, எனக்கு தங்கப்பல்லு வந்துச்சு, பேங்க் அக்கௌண்ட்ல அப்படி டேஸ்ன்னு கிரெடிட் ஆயிருச்சு பத்து லட்சம், இப்படி எல்லாம் சொல்றீங்க. இங்கெல்லாம் மக்கள் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, வேலை செய்யறா, பணம் கிடைக்குது, பெருசா போர் சூழல்லாம் இல்லை, அவங்க அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க போய் என்ன பண்றீங்கன்னா, கொஞ்சம் வந்து ஏதாவது அவங்களுக்கு ஒரு இதை செய்து அப்படி செழிப்பை நீங்க உருவாக்கி விட்டுருங்க. என்ன என்ன சொல்றீங்க? பண்ணலாம் தானே? ஏன் ஏற்கனவே பணம் இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற தேசத்திலேயே உங்களுடைய இந்த போதனையை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? உண்மையா கஷ்டப்படக்கூடிய, உபத்திரவத்தை சந்திக்கக்கூடிய அவங்க கிட்ட போய் உங்க வேலை ஏன் காமிக்க மாட்டீங்க? அங்க இவங்க ஒரு பாக்கெட் மணி எடுத்து கூட உதவி செய்வதற்கு ஆயத்தமாக இல்லை. இது எல்லாமே ஒரு வகையான வஞ்சகம், மக்களிடத்திலிருந்து பணத்தை பறிப்பதற்கான ஒரு வஞ்சகம். ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே சமயத்துல நாம் உபத்திரவங்களை சகிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாருக்கும் உபத்திரவம் வந்தே தீரும் என்று நான் சொல்லவில்லை. சில சமயங்களிலே அதற்கு ஆயத்தமா நாம் இருக்க வேண்டும். அங்க போய்கிட்டு உனக்கு உபத்திரவமே வராது என்று சொல்லும் பொழுதுதான் அங்கு பிரச்சனை வருகிறது. பவுல் சொல்லுகிறார் அல்லவா, உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று எழுதுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் முழுவதுமாக நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா உபத்திரவங்களை சகிக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது. நம்ம இந்த உலகத்துல வாழும் வரைக்கும் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு உபத்திரவம் உண்டு. நம்ம நம்புகிற அந்த நம்பிக்கையின்படியே நம்ம துன்புறுத்தப்படுவோம். ஆனா நீங்க அதுல நிலைத்து நில்லுங்கள். ஆண்டவர் உபத்திரவங்களை மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதே சமயத்துல அந்த உபத்திரவத்தை சகிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா சகிப்போம், அதற்கேற்ற பிரதிபலன்களையும் கர்த்தர் தருவார். அதனால சிரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். அடுத்த ஒரு பதிவுல, அடுத்த வீடியோல இந்த சிரியா தேசம் எந்த அளவுக்கு வேதாகமத்தில் முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த சிரியா தேசம் நம்ம பைபிள்ல எந்தெந்த இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு அந்த அளவுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவங்களுக்காக நான் ஒரு வீடியோ வெளியெடுக்கிறேன். அடுத்து என்னுடைய வீடியோல நம்ம பார்ப்போம். Thank you. God bless.